வணக்கம்பா, நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது உங்க Social Trend Tamil channel. இன்னைக்கு ஒரு செம்ம அப்டேட் வந்திருக்கு, அதை பத்தி தான் பார்க்க போறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம புதிய ரேஷன் கார்டு இருக்குல்ல, அது சம்பந்தமா நம்ம தமிழக அரசு ஒரு சூப்பர் நியூஸ் சொல்லியிருக்காங்க. நம்ம உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்துல மொத்தம் ஐம்பத்தி ஆயிரம் பேருக்கு புதுசா ரேஷன் கார்டு வரப்போகுதாம்பா, சீக்கிரமே கொடுக்க போறாங்களாம். இது ஒரு தரமான சம்பவம் இல்லையா? ஆனா இங்க ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. புது ரேஷன் கார்டு கேட்டு மொத்தம் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு லட்சம் பேர் விண்ணப்பிச்சிருக்காங்களாம். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு மேல. ஆனா இப்போதைக்கு ஐம்பத்தையாயிரம் பேருக்கு கொடுக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு லட்சம் விண்ணப்பங்களையும் அதிகாரிகள் தீவிரமா பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். அதாவது யார் யாருக்கு கொடுக்கலாம், யார் யாரு உண்மையிலேயே தேவைப்படுறவங்கன்னு செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இந்த விளக்கம் இப்ப வந்திருக்குன்னா, அப்ளை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, ஆனா இன்னும் கார்டு கைக்கு வரலன்னு நிறைய பேர் புகார் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல. அந்த தாமதம் ஏன் நடக்குதுன்னு கேட்டு நிறைய சத்தம் கேட்டது. அதுக்கு தான் அரசு தரப்புல இருந்து இப்படி ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்திருக்காங்க. சோ நீங்களும் புது ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரமே ஒரு நல்ல செய்தி வரலாம். கொஞ்சம் பொறுங்க, உங்களுக்கான கார்டு ப்ராசஸ்ல இருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம Social Trend Tamil சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. அப்போதான் நாங்க போடுற எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்த ஒரு சூப்பர் அப்டேட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.